ஜனவரி பத்தொன்பது நாளை பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரவுள்ளார். அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை மனதில் வைத்து இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடி பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார். உதாரணமாக கேலோ இந்திய போட்டிகளில் தொடக்க விழாவில் நாளை அவர் கலந்து கொள்கிறார். ஆனால் இந்த பயணம் முழுக்க முழுக்க அயோத்தி விழாவை மனதில் வைத்து தயார் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இருபதாம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று அங்கு சாமி தரிசனம் செய்ய உள்ளார். அங்கே அவருக்கு சிறப்பு மரியாதை செய்யப்படுகிறது. பின்னர் ராமேஸ்வரம் செல்லும் மோடி புனித நீராடி சாமி தரிசனம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலுக்கு பிரதமர் மோடி புனித நீரை இங்கிருந்து எடுத்துச் செல்வதாக கூறப்படுகிறது. அதாவது ராமாயணத்தில் ராமர் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமர் பாலம் வழியாக இலங்கை சென்றதாக வரலாறு உள்ளது. அதனால் அங்கே உள்ள கடல் நீர் புனிதமானதாக கருதப்படுகிறது. அந்த கோயிலில் உள்ளே இருக்கும் தீர்த்தமும் மிகவும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. இதை அயோத்தி ராமர் கோயிலுக்கு பிரதமர் எடுத்துச் செல்ல இருக்கிறார். இதற்காகத்தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.